சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருப்ப ஒத்துழைப்பு பொறுமையாக காத்து அமைந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். நான் புதுச்சேரியிலேருந்து வரேன். என்னுடைய பேர் வேல்முருகன். பாண்டிச்சேரியில் இங்கே தெரியாத தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி ஒரு சின்ன மாநிலம் தான். அங்கே ஒரு நான் யோகாசிரியராக இருக்கேன். எம்எஸ்சி யோகா முடிச்சிருக்கேன். ஒரு நாலு குருமார்களிடம் யோகாசன பயிற்சியும் எடுத்திருக்கேன். என்னுடைய குரு சமீபத்தில் ஒருத்தர் சமாதி ஆகிட்டாங்க சிதம்பரத்தில். அதுக்கு அடுத்தது வந்து ஆசன பயிற்சியும் மூச்சு பயிற்சி உடல் சம்மந்தப்பட்ட பயிற்சிகளும் நான் எடுத்திருக்கேன். ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயிற்சி இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. அப்போ திடீர்னு ஒரு செல்லில் வந்து பார்க்கும்போது அந்த சேனலில் யூடியூப்பு யோகா சம்மந்தமாக பார்த்துன்னு இருக்கும்போது ஐயாவுடைய இந்த தொடர் வந்து தொடர்ந்து அதை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. மற்றவங்களுடைய உடைய அணுகுமுறைக்கும் ஐயாவுடைய அந்த சொற்பொழிவு ஸ்பீச்சு அதை கேட்கும்போது ரொம்ப ஒரு புதுமையாக வித்தியாசமாக மூலிகை, எனக்கு மூலிகையே கொஞ்சம் தெரியும், படிச்சிருக்கேன். டிப்ளமா ஹெர்பல் மெடிசனும் பண்ணியிருக்கேன் திருச்சியில் ஒரு மூலிகை பண்ணையில் தங்கி. அதனால் மூலிகை சார்ந்து நிறைய நிறைய பேர் என்ன மாந்திரிகனாலே வந்து இந்த சுடுகாடு காளி அது இது பயம் இது பண்ணுவாங்க, அது தொடக்கூடாது, தொட்டால் வந்து அது வந்து குடும்பத்துக்கு ஆகாது, மாந்திரிகம்லாம் உள்ள போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மூலிகைகளை வச்சு ஒரு தெய்வத்தை வந்து அழைச்சி ஒரு உடம்புல வர வச்சு தர முடியுன்ற விஷயம் வந்து புதுமையாக இருந்தது. ஐயாவை போன சென்ற மாதமே ஐயாவை சந்திக்கிறதுக்கான சூழல் இருந்து த வர முடியலை. அப்புறம் சரி மார்கழி அடுத்த மாதம் முயற்சி போன்ட்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் வர்ற ஐடியாவே இல்லை. திடீர்னு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணியே ஆகணும்னு நேற்று முந்தா நேற்று ஒரு உறுத்தல் மனசுக்குள்ளேயே இருந்துக்கினா இருந்தது. எப்படியாவது அவர் ஐயாவை வந்து சந்திக்கணும், ஒரு குரு நம்மளுக்கு இந்த மாதிரி இறஞ்சிட்டாங்க, அடுத்தது குரு நம்மளுக்கு வழிகாட்டியல் இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம் ஒரு கவலை இருந்தது. அது இன்றைக்கு வந்து எனக்கு நிறைவு பெற்றது ஐயாவை சந்தித்ததுக்கப்புறம். நிறைய விஷயங்கள் ஐயா கிட்ட வந்து அவர் கிளாஸ் எடுக்கக்கூடிய அந்த கிளாஸ் எடுக்கிறது ஒரு திறமையான விஷயம். இவ்வளோ நேரம் ஒரு ஆளை நம்மளை உட்கார வைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். எங்கேயுமே உட்கார முடியாது. ஒரு சினிமா கூட ரெண்டு மணி நேரம் பார்த்தாலே போர் அடிக்கும். ஆனால் கா அந்த சுவாரஸ்யமாக அந்த சிரித்த முகத்தோட கடைசி வரைக்கும் அந்த அழகாக வந்து கொண்டுன்னு போய் அந்த கிளாஸை நிறைவு பண்ணி எல்லாருக்கும் அந்த குழுவை கொடுத்து நிறைவு பண்ணி மகிழ்ச்சியை உணர்ந்து வந்து மிக சிறப்பான ஒரு முறை ஐயாவுடைய ஐயாவுடைய முறை சிறந்த முறை தான். இதே ஐயா வந்து பின்பற்றுறது எந்த குறையும் இல்லை.
ம்
ஐயா மேல் மேலும் வளர்ச்சி அடைந்து நமக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய அளவுலேயும் மக்கள் வந்து ஐயா கிட்ட வந்து பயனடையணுன்றது என்னுடைய விருப்பம்.
ம்
அதை ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பார், நம்ம ரத்த கணபதியும் நிறைவேற்றி வைப்பார் என்ற நம்பிக்கையோடு நிறைவு பெற நன்றி ஐயா.
ம் அருமை அருமை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இல்லை, என்னுடைய ஆசை வந்து தெய்வத்தை அடையணும். என்னுடைய ஆன்மா எல்லாமே தெய்வத்தை போய் சேர்ந்தாகணும். அந்த ஒரு இதுதான் எனக்கு, வேறு எந்த ஒரு ஆசையுமே கிடையாது. நான் வந்து எங்கள் இதில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமே குலதெய்வத்தை வந்து கும்பிடவே இல்லை. குலதெய்வத்தை கும்பிடாதனால நாங்கள் வந்து சிவனை நல்லா கும்பிட்டோம். எங்களுடைய குலதெய்வமே வந்து ஹரி சிவன் ஒன்று. அந்த இதில் இருந்தனால சிவபெருமானுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணோம். எங்கள் குலதெய்வம் வந்து எங்களை விட்டு கொடுக்கல. அப்படிங்கும்போது குலதெய்வம் வந்து அழுதுருச்சு. என் மகளுக்கு நான் மொட்டை விடும்போது எங்கள் குலதெய்வத்தை நாங்கன்னு இல்லை, எங்கள் வழி கும்பிட்றவங்க யாருமே கும்பிடாதனால நாராயணன் வந்து அழுதுட்டாரு. இப்போ என்னுடைய ஆசை என்ன அப்படின்னா, என்னுடைய உயிர் முடிகிற வரைக்கும் இந்த குலதெய்வத்துக்கு கோயில் கட்டி கோபுரம் கட்டி கும்பிடணும். அதோட என்னுடைய இது முடியணும். இப்போ இப்போ என் குலதெய்வம் கட்டில் இருக்கிறதுனால அவருக்கும் கணபதி மூலம் வச்சு அவரை அந்த இதுலேருந்து விடுபட்டு எனக்கு அந்த ஒரு ஆசை வேணும். இப்போ எனக்கு ஒரு குரு வேணும். நான் வீட்டில் கருங்காலி எல்லாமே வச்சுருந்தேன். அதோட வைப்ரேஷன் எல்லாமே இருந்தது. ஆனால் பணம் காசு எனக்கு எதுவுமே வரல. ஆனால் என்னை சுற்றி ஏதோ ஒரு தெய்வம் வந்துக்கிட்டே இருந்தது. அது யார் என்ன என்னன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. ஒரு விஷயம் நினச்சா அது எனக்கு நடந்துடும். ஏதாவது ஒன்று கனவுல வந்தாலும் ஏதோ ஒன்று சுற்றி வந்தாலும் இது எனக்கு நடக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரே தெய்வம் இவங்க தான் வந்து தெரிஞ்சது. இவ்வளோ மாந்திரிகை நானும் பார்த்துருக்குறேன். ஆனால் தெரிஞ்சது இந்த குருஜி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சாங்க. நிறைய தடவை பேசியிருக்கிறேன். என்னுடைய இது வந்து இது மூலம் நினச்சி என்னுடைய குலதெய்வத்துக்கு நான் கோயில் கட்டி கும்பிடுறேன். அது ஒன்று தான்.
நடக்கும் நடக்கும். சந்தோஷம், வாழ்த்துக்கள்.